ஆரம்பிக்கலாங்களா?
Let's welcome Pooja and Abhijit.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணம்மா, மார்பு துடிக்குதடி.
Wow.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
Let's welcome Pooja. Let's welcome Pooja. Let's welcome Pooja, Pooja, Pooja.
யார் நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child. பாருங்க.
மார்பு துடிக்குதுன்னா அரசங்கள் எடுத்து வை.
ஏய், என்ன இல விடாது.
நல்ல விஷயம் தான்டா இது.
தீண்டி விட்டது.
தரமாட்டேன்,
என்ன தரமாட்டேன்?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் காஸ்டியூம் போட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தந்தா என்ன தரல நான்?
சக்கரை பொங்கலும் வடகரி மாதிரி இருக்குங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சார், நீங்களும் பூஜாவும் இருந்தீங்கன்னா என்ன காம்பினேஷன் சார் அது?
அவளும் நானும்.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
அமுதும் தமிழும்.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் ஃபார் பூஜா. பூஜா.